போலீசாருக்கு தண்ணி காட்டிய போலி நிருபர்கள் பிரஸ் என ஸ்டிக்கர் ஒட்டிய வாகனங்கள் சோதனை. திருப்பூர் மாநகரில் போலீசாருக்கு தண்ணி காட்டிய போலி நிருபர்கள் பிரஸ் என ஸ்டிக்கர் ஊடகம் எனவும் ஒட்டிய வாகனங்கள் அதிக அளவில் பயணிப்பதாகவும், இவற்றில் சிலர் போலியாக பிரஸ் என ஸ்டிக்கர் ஒட்டி அதில் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருவது குறித்து எழுந்த புகாரின் அடிப்படையில் தொடர்ந்து மாநகர காவல் ஆணையர் லட்சுமி அவர்கள் தலைமையில் பிரஸ் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட வாகனங்களை சோதனை செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் புஷ்ப பேருந்து நிறுத்தம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார் சிலர் போலி நிருபர்கள் பிரஸ் ஸ்டிக்கர் ஒட்டி வந்த வாகனங்களை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அவர்களிடம் உரிய அடையாள அட்டைகள் இல்லாமலும் முன்னுக்கும் பின்னுக்குமாக பதிலளித்தது தெரியவந்தது. இந்த நிலையில் போலி நிருபர்கள் எனவும் உறுதி செய்யப்பட்டது. போலியாகவும் ஊடகம் எனவும் பிரஸ் எனவும் ஸ்டிக்கர் ஒட்டி இருந்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் ஒட்டியிருந்த ஸ்டிக்கர்களை போலீசார் அவர்கள் கையிலேயே கிழிக்க வைத்தனர். இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு காணப்பட்டது. இந்த நிலையில் போலியான நிருபர்களை அதிகாரிகள் கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்குமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூரிலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.